அறவே மழை இல்லை என்றுதான் கூற வேண்டும். உழவர் பெருமக்கள் மிகவும் சீரழிவுக்கு ஆளாகியிருக்கிறார்கள். ஒரு சீரான நியாயமான விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடிக்கப்படுகிற கமிஷன் கொள்ளைகள் கணக்கில் அடங்காது.
tiruppur மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அரசு அறிவிக்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. tiruppur மாவட்டம் தாராபுரம் அழகுநாச்சியம்மன் திருமண மண்டபத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சியினர் சார்பில் பொங்கல் விழா மற்றும் கட்சி கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு tiruppur மாவட்ட தலைவர் ஈஸ்வரமூர்த்தி முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் செல்லமுத்து சிறப்புரையாற்றினார். மாநில செயலாளர் சின்னக்காளிபாளையம் ஈஸ்வரன், மாநில பொருளாளர் பாலசுப்ரமணியம், மாநில மகளிரணி தலைவி ராஜரேகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் செல்லமுத்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில்,
கொடுமையான வறட்சி வந்தாலும் ஓயாது உழைத்து உலகுக்கு உணவளிக்கின்ற உழவர் திருநாள் இன்றைய தினம். அந்த உழவர் திருநாளிலே உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நான்கைந்து மாவட்டங்களில் உழவர் பெருமக்கள் மிகவும் சீரழிவுக்கு ஆளாகியிருக்கிறார்கள். வீடுகளை இழந்திருக்கிறார்கள், பயிர்களை இழந்திருக்கிறார்கள், கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்னும் இந்த அரசாங்கம் முழுமையாக கணக்கெடுத்து ஒவ்வொரு உழவனும் எவ்வளவு நஷ்டப்பட்டுக்கிறான் என்கிற கணக்கை எடுத்து அவர்களுக்கு இன்னும் நஷ்டீடு வழங்காது கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கின்ற முகமாக அவர்களுடைய நஷ்டத்தை கணக்கில் எடுத்து உடனடியாக நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு tiruppur மாவட்டத்திலே அறவே மழை இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆங்காங்கே சிறிது மழை பெய்திருந்தாலும் கூட மொத்தத்தில் மழை இல்லை. எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசுக்கு சிபாரிசு செய்து tiruppur மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவித்து அதற்குண்டான சலுகைகள் அனைத்தையும் உடனடியாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கையே இல்லை. தேங்காயினுடைய விலை உயரவில்லை. தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையிலே உபயோகிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை மத்திய அரசு கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டாலும் கூட, மாநில அரசு கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டாலும் கூட இன்னும் நடைமுறைக்கு வராத காரணத்தால் பதினெட்டு ரூபாய் இருபது ரூபாய் விற்க வேண்டிய தேங்காய் ஏழு ரூபாய்க்கும் எட்டு ரூபாய்க்கும் விற்கின்ற கொடுமை நடக்கிறது. அதே போல வெங்காயம் உடனடியாக விலை வீழ்ச்சியாகிறது, உடனடியாக விலை விண்ணளவு உயர்கிறது. இதையெல்லாம் சரி செய்து ஒரு சீரான நியாயமான விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சந்தைகளிலே உழவர் சந்தையாக இருந்தாலும் சரி, காய்கறி மார்க்கெட்டுகளாக இருந்தாலும் சரி, அங்கே அடிக்கப்படுகிற கமிஷன் கொள்ளைகள் கணக்கில் அடங்காது. இவன் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி பாடுபட்டு உற்பத்தி செய்த பொருட்கள் எல்லாம் கமிஷன் கிடைக்கும் வியாபாரிகளுக்கும் தரகர்களுக்குமே சென்று விடுகிறது. அதையெல்லாம் முறைப்படுத்தி நேர்மைப்படுத்தி விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகிற விலை கிடைக்கிற நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த உழவர் தினத்திலே கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற தேர்தலிலே எந்த அணியை ஆதரிப்பது உழவர் உழைப்பாளர் கட்சி என்ற முடிவினை வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பிறந்த நாளிலே அன்றைக்கு தீர் பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தூத்துக்குடியிலே தூத்துக்குடி மாவட்டத்திலே கோயில்பட்டி பகுதியிலே எங்கள் இயக்கத்திலே பணியாற்றுகின்ற ஏழை விவசாய பெருமக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பாகவும் மாநில மகளிர் அணி தலைவர் ராஜரீகா அவர்களின் சார்பிலும் இந்த நிவாரண உதவிகளை வழங்க இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.